கண்டுக்கலாம் கொண்டு இது பண்ணு.
அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, பெருமானுக்கு, அண்ணாமலை பெருமானுக்கு, அண்ணாமலை பெருமானுக்கு, சிவகாம சுந்தரி தாயாருக்கு, சிவகாம சுந்தரி தாயாருக்கு, பெருமானுக்கு, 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 சுந்தரி தாயாருக்கு, பெருமானுக்கு, பெருமானுக்கு. அரகர அரகர அரோகரா.
அம்மா, எல்லாரும் பூ தொட்டுக்கோங்கம்மா. அப்படியே எல்லாரும் எல்லாரும் பூ தொட்டுக்கோங்க. என்ன பிரார்த்தனை என்ன வேண்டுதல் இருக்கோ அதை மனசார ஆத்மார்த்தமா கட்டாயம் வந்து இந்த திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுல கட்டாயம் இந்த நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை நல்லபடியா நடக்கும். அதனால நீங்க எந்த அளவுக்கு மன உறுதியோடு வேண்டிக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் கட்டாயம் நஞ்சுண்டேஸ்வரரோட அருளால கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். நம்ம கோவில் மட்டும் இல்லை, எந்த கோவில்ல நடந்தாலும் திருப்பள்ளி எழுச்சி பண்ணும்போது மட்டும் எல்லாரும் போய் அந்த நிகழ்வுல கலந்துக்கங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ, நீங்க எதுவுமே வேண்டலைனாலும் அந்த நிகழ்வுல நம்ம கலந்துக்கும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை சுவாமி உங்களுக்கு தந்துருவாரு. அதாவது ஒண்ணுமே இல்லை, நான் ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருக்கேன் அப்படின்னா கூட அவங்களையும் நம்ம ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போறதுக்கான அருள் இந்த திருப்பள்ளி எழுச்சி பூஜைகள் இருக்கு. அதனால மனசார எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லி கூட்டு பிரார்த்தனையா பண்ணிக்கோங்க. தனக்குன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாரும் எல்லாம் நல்லா நல்லா இருக்கணும். எல்லாருடைய வேண்டுதலும் யார் யாரெல்லாம் என்னென்ன வேண்டிக்கிறாங்களோ அத்தனை வேண்டுதலும் நல்லபடியா.